நான்வெஜ் குழம்பு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஒரே ஒரு விசிலில் அவ்வளோ அட்டகாசமான டேஸ்ட்டில் சோயா சங்க்ஸ் கிரேவி எப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Welcome to Maazeena cooks channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சோயா சங்க்ஸில் நம்மளுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது தெரியும் இல்லையா? வைட்டமின் ஏ இருக்குது, சி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஃபைபர் சத்து இருக்குது, வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது, குட் கொலஸ்ட்ரால் கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி நன்மைகள் உள்ள சோயா சங்க்ஸ் கிரேவியை நம்ம அடிக்கடி உணவுகளை எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. இது நான் இன்றைக்கி வந்து 2 கப்பு சோயா சங்க்ஸ் எடுத்துகிட்டேன் மீல் maker. அதை வந்து நல்லா ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு வச்சிட்டோம்னா இது மாதிரி புஸ்ஸுன்னு உப்பிரும். அதோட வந்து நம்ம வந்து டேப் வாட்டர் வச்சு நல்லா கழுவி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிறலாம். இது மாதிரி எடுத்துகிட்டு ஓரமாக எடுத்து வச்சுக்கிறலாம். இது தாராளமாக 5லேருந்து 6 பேர் சாப்பிட்லாங்க இந்த கிரேவி. நான் சொல்கிற அளவுகளில் வந்து இது 2 கப்பு மொத்தம் எடுத்துக்கிட்டேன். அதோட ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அதோட வந்து ஒரு அரை இன்ச்சு இஞ்சி, அதோட ஒரு 4லேருந்து 5 பூண்டு பற்கள், இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். அதோட 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் சும்மா ரஃப்பாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது மாதிரி வெங்காயம் தக்காளிலாம் சேர்த்து அரைச்சி செய்வோம்னா சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. அதோட இது வந்து வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதோட மீடியம் சைஸான தக்காளி ஒரு 3 தக்காளி, மீடியம் சைஸு, ரொம்ப பெருசாக வேணாம், மீடியம் சைஸில் ஒரு 3 தக்காளியும் சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து இது தக்காளிக்கு எப்போவுமே பின்னாடி ஃபாலோ ஆகிறவங்க யாருன்னா உப்பு தான். ஸோ இதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதோட 2 பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். நல்லா ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு மிதமான சூடில் நல்லா வதக்கிட்ட பின்னாடி ஒரு 6-7 இலைகள் புதினா இலைகளையும் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அதோட இதை நல்லா ஆறிட்ட பின்னாடி ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு, பெரிய மிக்சி ஜாரில் வந்து போட்டுட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. வேணும்னா நல்லா அரைக்கலன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட அரைச்சிக்கலாம். இது மாதிரி அரைச்சிட்டு பேஸ்ட் மாதிரி நல்லா வச்சுக்கோங்க ஓரமாக. அதோட ஒரு குக்கர் எடுத்துக்கிறலாம். இப்போ குக்கரில் ஒரே ஒரு விசிலில் செம்ம டேஸ்டியாக செஞ்சிடலாங்க. சிம்பிள் அண்ட் சீக்கிரமே செஞ்சிடலாம். ஒரு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்தாச்சு. அதோட ஒரு பட்டை ஒரு சின்ன சைஸ் துண்டு, ஒரு 3 கிராம்பு, ஒரு 1லேருந்து 2 ஏலக்காய் அதையும் போட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், சின்ன சைஸ் வெங்காயம் அதையும் நான் கட் பண்ணி இதோட சேர்த்துட்டு கருவேப்பிலை ஒரு கொத்தையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வதக்கிறதுக்குன்னு அதோட ஒரு சின்ன சைஸ் தக்காளியும் சேர்த்துக்கிறலாம் இந்த ஸ்டேஜில். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து சின்ன தக்காளியை எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக நறுக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிட்ட பின்னாடி இந்த வெங்காயத்தை போட்டுக்கிறலாம். இது வந்து இட்லி தோசை சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நம்ம கறி குழம்பு வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டில் இருக்குங்க. பார்க்குறதுக்கும் சரி ருசியும் சரி அவ்வளோ நல்லாயிருக்கும். இது இப்போ தக்காளியை போட்டுட்டு இப்போ இதோட வந்து கொஞ்சம் உப்பையும் போட்டுக்கிறலாம். எப்போவுமே தக்காளிக்கு பின்னாடி உப்பு தான் வரும். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரம் குக் ஆகிறதுக்கு. இது நிறைய பேருக்கு தெரியும், தெரியாத ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இது ஒரு இதாக இருக்கும். அதோட வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஸ்டேஜில் வந்து என்னென்னா நம்ம அரைச்சோம் இல்லையா அந்த பேஸ்ட்டு, அதையும் இதோட சேர்த்துக்கிறலாம். பேஸ்ட்டையும் அரைச்சிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம்.
இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த பச்சை வாடை கொஞ்சம் போகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். அதோட இப்போ இதுக்கு காரத்துக்கு வந்து என்ன செய்யலான்னா, இப்போ மிக்சி ஜாரில் உள்ள தண்ணியை வந்து கொஞ்சம் அலசி விட்டுக்கோங்க. காரத்துக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், வெறும் காரப்பொடி இருக்கும் இல்லையா, அதை சேர்த்துக்கிட்டு வீட்டில் குழம்பு மிளகா பொடி நம்ம வச்சுருப்போம் இல்லையா, குழம்பு மிளகா பொடி வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகா பொடியும் சேர்த்துக்கோங்க. அதோட வந்து குழம்பு மிளகா பொடி சேர்த்துட்ட பின்னாடி இதை நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கரலாம் இந்த மசாலாவோட. அதோட நம்மளோட வீட்டில் வந்து கரம் மசாலா பொடி இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். இது கறி மாதிரி டேஸ்ட்டுக்கு. ஸோ வந்து ஒரு 3/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாத்தையும் நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். அந்த ஸ்மெல்லு வந்து ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இப்போ நம்ம இந்த சோயா சங்க்ஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணி நல்லா இது பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, நல்லா அப்படியே டபுள் மடங்கு உப்பிரும். அது மாதிரி வச்சுட்டு நல்லா வந்து இப்போ கலந்து விட்டுக்கரலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு இந்த டைமில் வந்து நம்மளுக்கு வந்து உப்பு தண்ணி எல்லாம் இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் தண்ணி வந்து இன்றைக்கி ஒரு 300 ml தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நிறையா ஊற்றணும் தான் அவங்கவுங்க விருப்பம் தான். குழம்பு ரொம்ப தண்ணியாக வேணும்னா தண்ணியாக வச்சுக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லா டேஸ்டியாக இருக்கும் கறி குழம்பு டேஸ்ட்டில். உப்பு பத்துச்சுன்னா பத்தலைன்னா உப்பு பத்தலைன்னா பார்த்து இந்த ஸ்டேஜில் வந்து உப்பையும் போட்டுட்டு மூடி போட்டுடலாம். இப்போ இதில் வந்து எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாகதுனால நான் உப்பையும் சேர்த்துக்கிட்டேன். பார்த்து உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்தோம்னா சுவையான சோயா சங்க்ஸ் கிரேவி வீட்டில் வந்து அப்படியே கம கமன்னு மணக்கிற கிரேவி ரெடி ஆயிருங்க. இந்த வீடியோ நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வீடியோஸ்க்கு போட்டிருக்கேன், கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதோட கொத்தமல்லி இலையை போட்டு இறக்கணுமா சுவையான soya chunks curry gravy ready ஆயிரும். நீங்களும் வீட்டில் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து ஆசை.